அன்பு சகோதரர் தெய்வேந்திரத்தின் விடிவெள்ளி அரசு அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அரசு வாங்க அரசு.
தியாகியாருடைய சிலை அமைப்பதற்கு நிலம் நன்கொடையாக வழங்கிய திருவந்தான்பட்டி மரியாதைக்குரிய வீரமல்லத்தி மாரியம்மாள் முத்துப்பாண்டி அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சித்தப்பா முத்துப்பாண்டி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
ஊராட்சி மன்ற தலைவர் பூர்ணம் தர்மராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு சகோதரர்.
மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் எங்கள் மனசெல்லாம் நிறைந்திருக்கின்ற தெய்வேந்திர குலத்தினுடைய ஒட்டுமொத்த மறு உருவமே தியாகியாருடைய சிலையை திறந்து வைத்து எங்களுக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்க வந்துள்ள தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் மரியாதைக்குரிய KKSSR Ramachandran அவர்களுக்கு நிலம் கொடுத்த திரு முத்துப்பாண்டி சித்தப்பா அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிலை எனது தொகுதியில் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அமைய வேண்டும் என்று கூறிய மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் அதனை அரசாணையாக பெற்றுக் கொடுத்து முறையாக தமிழக அரசிடம் அரசாணை பெற்றுக் கொடுத்து இந்த சிலையை உருவாக்கி தந்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு சாத்தூர் 18 பட்டி தெய்வேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பாக அவருக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏலக்கா மாலை சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பில் அமைச்சருக்கு ஏலக்காய் மாலை அணிவிக்கப்படுகிறது. ஏலக்காய் மாலையை திரு ரவீந்திரநாத் தாகூர் தலைவர் சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கம் இந்த புத்தகத்தை இப்பொழுது நமது அன்பு அண்ணன் பழனிசாமி அவர்கள், அரசியல் சமுதாய பிரமுகர், சத்திரட்டியை சேர்ந்த மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அளித்தார்கள். அடுத்தபடியாக ஹைகோர்ட்டுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சகோதரர் பழனிவேல் சோலை பழனிவேல் ராஜன் அவர்கள், மல்லர் சேன தலைவர் அவர்கள் இப்பொழுது அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அளிப்பார்கள். அதே போன்று அமைச்சர் அவர்களுக்கு விருதுநகர் காந்திபுரம் தெருவை சேர்ந்த அன்பு தம்பி மகேந்திரன் அவர்கள் சால்வை அளித்தார்கள். ஏலக்காய் மாலையை சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய தலைவர் அன்பு அண்ணாச்சி திரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இப்பொழுது ஏலக்காய் மாலையை அமைச்சர் அவர்களுக்கு. கைதட்டுமா, கொலை ஓடுங்கம்மா, கைதட்டு கொலை ஓடுங்க, ஆரவாரம் பண்ணுங்க. அமைச்சர் அவர்களுக்கு பாரத ஸ்டேட் பேங்குடைய முன்னாள் மேலாளர் சடையம்பட்டியை சேர்ந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அன்னார் அவர்களுக்கு வேளாண் மரபின் தமிழ் அடையாளம் என்ற ஒரு புத்தகத்தை வழங்குகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாரத ஸ்டேட் பேங்குடைய முன்னாள் மேலாளர் திரு சடையம்பட்டி திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அன்னார் அவர்கள் புத்தகத்தை வழங்கியுள்ளார்கள். ஐயா அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க ஸ்டேஜுக்கு. அமைச்சர் அவர்கள் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணா, அமைச்சர் அவர்களுக்கு சுந்தரபடி ஊர் பொதுமக்கள் சார்பாக செங்கோல் மற்றும் சந்தன மாலை கிரீடம் சுந்தகுளம்படி தெய்வேந்திர அமைச்சர் அவர்கள் தியாகி இமானுவேல் சாரை பத்தி ரெண்டு வார்த்தை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஐயா இங்க வாங்க. ஏய் மைக்கிங்கப்பா.
இப்பொழுது தியாகி இம்மானுவேல் சேகரரை பற்றி மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் ஒரு 5 நிமிடம் பேசுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மரியாதைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, விழா கமிட்டியை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட பெரியவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும், ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஐயா அவருடைய சிலை அமைப்பதற்கு நம்முடைய சமுதாய பெருமக்கள் எனக்கு வாய்ப்பளித்ததற்காக நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் சமுதாயம் எழுச்சி வருவதற்கும் இந்த சமுதாயத்திற்காக உயிர் நீத்த ஒரு தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்கள். அவர் சிலையை திறக்கக்கூடிய வாய்ப்பு, அவர் சிலையை செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, தேர்தல் நேரத்தில் நான் சொன்ன வாக்குறுதியை முடிக்கிற வாய்ப்பு, இதெல்லாம் இன்னைக்கு ஒன்று சேர நடந்திருக்கிறது. அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விழா கமிட்டியாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஐயா இம்மானுவேல் சேகரன் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார்கள். சமுதாயம் மேன்மை உருவதற்காக பாடுபட்ட தலைவர் என்ற அந்த உணர்வு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன்.
அமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது அமைச்சர் அவர்களுக்கு சுந்தரப்படி ஊர் பொதுமக்கள் சார்பாக செங்கோல் சந்தன மாலை கிரீடம் ஊர் பொதுமக்கள் சார்பாக சுந்தரப்பட்டி தெய்வேந்திர வேளாளர் மக்கள் சார்பாக மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கு செங்கோல் சந்தன மாலை கிரீடம் ஆகிய ஊர் பொதுமக்கள் சார்பாக அவருக்கு அணிவிக்கப்படுகிறது. சுந்தரப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு செங்கோலும் சந்தன மாலையும் கிரீடமும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அணிவிக்கப்பட்டுள்ளது. அன்னார்களுக்கு எங்களது தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பாக சுந்தரப்படி ஊர் பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
செங்கோல் என்பது ஆட்சி அதிகாரத்தினுடைய அடையாளம். தங்களுடைய செங்கோலின் கீழ் நம்முடைய மக்கள் மேன்மையடைய வேண்டும்.
ஹலோ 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 ராகேஷ் அமைதியாரு.
அந்த செங்கோலை தங்களுக்கு அன்பளிப்பாக அளித்திருக்கிறோம்.
சுப்பாராஜ் அவர்கள் தலைவருடைய அமைச்சருடைய அன்பு தம்பி முன்னாள் யூனியன் சேர்மன் திரு சுப்பாராஜ் அவர்களுக்கு RK Subbaiah அவர்கள் சால்வை அணிவித்தார்கள்.
அடுத்தபடியாக நிகழ்ச்சி ஆரம்பம். இந்த விழாவில் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் எங்கள் பகுதியில் கோல்வார்பட்டி தியாகி இமானுவேல் சேகருடைய சிலையை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றிய அமைச்சர் அவர்களுக்கு சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பில் வருக வருக வரவேற்று அவர் எங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறார். நன்றி, நன்றி, நன்றி. அமைச்சர்களுக்கும் அமைச்சருடன் வருகின்ற கழக உடன்பர்களுக்கும் சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசபை சார்பில் நன்றி, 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 நன்றி. எந்த ஊர்பா? செட்டுடையான்பட்டி. செட்டுடையான்பட்டி தேவேந்திர வேளாளர் பொதுமக்கள் சார்பாக பால் குடம் எடுத்து வந்துள்ள அந்த பொதுமக்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி. திருவண்ணாம்பட்டி பொதுமக்களுக்கும் சென்றாம்பட்டி பொதுமக்களுக்கும் பால் குடம் எடுத்து வருகின்றுள்ள முளைப்பாரி போட்ட அனைத்து பெண்களுக்கும் சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி. இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்துள்ள தியாகி இமானுவேல் சேகரனாருடைய தவ புதல்வி அண்ணே தங்கராஸ் நாகராஜ், மதுரையை சேர்ந்த தங்கராஸ் நாகராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
உறவுகள் அனைவரும் தயவு செய்து இருக்கையில் அமர்ந்து உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மணியம்பட்டி தேவேந்திர பொதுமக்கள் பால் குடம் எடுத்து வந்துள்ளார்கள். அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகாஜன சங்கத்தின் சார்பில் அவர்களுக்கு நன்றி, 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 நன்றி. திருவண்ணாமலை முளைப்பாரி போட்டு வந்த பெண்களுக்கும் நன்றி, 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 நன்றி. செங்கோட்டை சேர்மன் மரியாதைக்குரிய திருமலை செல்வி அவர்கள் ஸ்டேஜ் வருமாறு அன்பு அழைக்கிறோம். தென்காசியினுடைய வயசு சேர்மன், தென்காசியுடைய முன்னாள் சேர்மன் இவர்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முன்னாள் டிஎஸ்பி ஓய்வு திரு செல்வராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். பொறியாளர் விஜயகுமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
செல்வராஜ் அவர்கள் ஓய்வு பெற்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்கள். பொறியாளர், இந்த சிலையை வடிவமைத்த பொறியாளர் விஜய் அவர்களுக்கு சாத்தூர் 18 பட்டி சார்பாக அதன் தலைவர் திரு ரவீந்திரநாத் சாரி ஸ்டேட் பேங்குடைய முன்னாள் மேலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாலச்சந்திரன் சால்வை அணிவிப்பார்கள். இந்த சிலையை வடிவமைத்த பொறியாளர் திரு விஜய் அவர்களுக்கு பால சேட்பேங்க் எஸ்பிஐயுடைய முன்னாள் மேலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கடைமணி கணேஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்போது சால்வை அணிவிப்பார்கள். செக்குடையான்பட்டி மக்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி. ஐயா, பாலாபிஷேகம் போகக்கூடிய பெண்கள் பாலை கொண்டு போய் பின்னாடி கீழே இறங்கி வந்து அந்த ட்ரம்ல ஊத்திருங்க. இப்பொழுது தியாகி இமானுவேல் சேகரனுடைய தல புதல்வி அன்பு அக்கா சுந்தரி பிரபாராணி அவர்களுக்கு தலைவர் ரவீந்திரநாத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டுவார்கள். அதே போன்று எனது அன்பு நண்பன் தியாகி இமானுவேல் சாருடைய மூத்த பேரன் ரமேஷ் தெய்வேந்திரன் அவர்களுக்கு State Bank of India Balakrishnan அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள். மரியாதைக்குரிய இந்த சிலை அமைவதற்கு இடம் கொடுத்த சித்தப்பா முத்துப்பாண்டி அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. சித்தப்பா முத்துப்பாண்டி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
கால்நடை மருத்துவர் தியாகி இமானுவேல் சேகருடைய இரண்டாவது பேரன் கோவான் அவர்களுக்கு சாத்தூர் 18 பட்டியினுடைய பொருளாளர் பவுன்ராஜ் அவர்கள், சாத்தூர் 18 பட்டி தெய்வ மகாசங்க பொருளாளர் அவர்கள் இப்பொழுது சாதனை அளிப்பார்கள். மரியாதைக்குரிய இந்த சிலை அமைவதற்கு இடம் கொடுத்த திருவண்ணாமலையை சேர்ந்த திரு முத்துப்பாண்டி சித்தப்பா அவர்களுக்கு இப்பொழுது சால்வை விடுவிக்கப்படுகிறது.
இந்த முளைப்பாரி கொண்டு வந்திருக்கக்கூடிய உறவுகளுடைய நாட்டாமை அல்லது அதை தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக மரியாதை செலுத்தும் நிமித்தமாக ஒத்துழைப்பு தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, ஐயா முத்துப்பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாரின் சார்பாகவும் அனைத்து தேவேந்திர சமூக மக்கள் சார்பாகவும் நாங்க வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய வீரமள்ளத்தி மாரியம்மாள் முத்துப்பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உறவுகள் அத்தனை பேரும் இருக்கையில் அமர்ந்து தயவு செய்து இருக்கையில் அமர்ந்து ஒத்துழைப்பு தருமாறு மிக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா வாங்க, வாங்க, அது இடம் இருக்கு, வாங்க. அடுத்தபடியாக மதுரை ஹைகோர்ட்டுடைய திருமதி மாரியம்மாள் முத்துப்பாண்டி அவர்களுக்கு திரு
வீரமள்ளத்தி மாரியம்மாள் அவர்களுக்கு நம்முடைய அருமை சகோதரர் ரமேஷ்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார். நம்முடைய சிலை என்பது அதிகாரத்தினுடைய ஒரு அடையாளம். அதை நிறுவுவதற்கு இடமளித்து உதவிய வீரமள்ளத்தியார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு உறவுகளே, அடுத்தபடி அதிக உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ, அன்பான தேவேந்திர சொந்தங்களே, நம்மளுடைய சினிமா துறையில் இயக்குநராக வலம் வந்துள்ள திரு அரசு அவர்களுக்கு சாத்தூர் 18 தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சேட்டு பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்போ சார்பளிப்பார்கள். இவர்தான் அரசு நம்ம படத்தை எடுத்திருக்காரு, தெய்வேந்திரத்தை அடையாளப்படுத்திருக்காரு. அடையாள மீட்பு படம் இன்னும் நிறைய படம் எடுக்க உள்ளார். அவருக்கு நீங்கள் ஆதரவு தருமாறு உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நண்பர் அரசு அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்தபடியாக ஹைகோர்ட் வழக்கறிஞர் மல்லர் சேனருடைய நிறுவனர் மரியாதைக்குரிய சபாநாயகர் சோலை பழனிவேல் ராஜன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர் கிருஷ்ண பெருமாள் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அடுத்தபடியாக இப்பொழுது மல்லர் சேவையுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஹைகோர்ட் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் கிருஷ்ண பெருமாள் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள்.
மீனாட்சி அம்மன் கோவில் அருகில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உறவுகள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வயிறார உண்டு மகிழ்ந்து நம்முடைய சிறப்பு செய்தமைக்கு நன்றி தெரிவிப்பதோடு எம்முடைய அன்னதான நிகழ்விலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக விருதுநகர் காந்திபுரம் தேவேந்திர குல வேளாளர் மகா சங்கத்தினுடைய மக்கள் சார்பாக திரு தம்பி அன்பு தம்பி மகேந்திரன் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகருடைய தவ புதல்வி திரு சுந்தரி பிரதானி அவர்களுக்கு இப்பொழுது சாலை அளிப்பார்கள். மகேந்திரன். அடுத்தபடியாக சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாளர் மகா சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு விருதுநகர் காந்திபுரம் தேவேந்திர வேளாளர் பொதுமக்கள் சார்பாக இப்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து தம்பி காந்திபுரம் தேர்தல் இப்பொழுது விருதுநகர் காந்திபுரத்தை சேர்ந்த தம்பி மகேந்திரன் அவர்களுக்கு ஆவின் அசோக்குமார் அவர்கள் சால்வை அளிப்பார்கள். ஐயா, திருவண்ணாமலை சேர்ந்த கிராம பொதுமக்கள் முளைப்பாரி எடுத்து வந்துள்ளார்கள். அவரை இந்த சங்கத்தின் சார்பாக மனமாற வாழ்த்தி பாராட்டுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. ஒரு ஆடுபடு பிரேமா, பிரேமா, பிரேமா. அடுத்தபடியாக அடுத்தபடியாக அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கு பழனிசாமி அரசியல் பிரமுகர் சமுதாய சிந்தனையாளர் அவர்களுக்கு திரு ராஜேஷ் அட்வொகேட் ராஜேஷ் சால்வை அணிவிப்பார்கள். வா, அப்படியே வாங்க. திருவண்ணாமலை சேர்ந்த பிரேமா மேடை வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திருவண்ணாமலை சேர்ந்த பிரேமா பிரேமா முரசாரி. அடுத்தபடியாக தெக்கோரா தலைவர்.